பெரிய புராணத்தை ஒட்டியே முன்படைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் என்று சொல்லி சொல்லி அவர்கள் எனக்கு ஐந்து நிமிடம் வழங்கியிருக்கிறார்கள். ஏன்னா ஒன்பது மணிக்கு மழை வந்துடும், அதற்குள்ளாக நீங்கள் முடித்து விடுங்கள் என்று சொன்னேன். அவர்கள் சரியாக ஒன்பது மணிக்கு முடிச்சு இனிமேல் உங்கள் திறமைக்கு ஒன்பது மணிக்கு முடிச்சிங்க,
இல்லை, மழை வராது, மழை வராது.
மழை வராது. ரொம்ப நன்றி. மிக அருமையாக பெரிய புராணத்தில் தோய்ந்த மண்ணிலே பெரிய புராண கதைகளை திரும்ப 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 கேட்டு உணர்ந்த அடியார்கள் மத்தியிலே தன்னம்பிக்கை சார்ந்த வாழ்க்கைதான் பெரிய புராணத்தில் ஒவ்வொரு நாயன்மார்கள் வாழ்க்கையிலும் வலியுறுத்தப்படுகிறது என்பதற்கு அருமையான உதாரணங்களை அவர்கள் முன்வைத்தார்கள். அப்பர் சுவாமிகள் எடுத்த உண்ணாவிரதம், அப்பர் சுவாமிகளை அரசன் கொடுத்த தண்டனைகள் நான்கு. சுண்ணாம்பு காலவாயிலே ஏழு நாட்கள் அடைத்து வைத்திருந்தார். நஞ்சமுது கொடுத்தார்கள், யானையை விட்டு மிதிக்கச் செய்தார்கள், கல்லோடு கட்டி கடலிலே எறிந்தார்கள். இதிலெல்லாம் அவர் நம்பிக்கையோடு மீண்டு வெளியே வந்தார். காரணம், நாமார்க்கும் குடியல்லோ. ரொம்ப அற்புதமாக அணித்தலைவர் அவர்கள் வைத்தார்கள். நம்ம சிந்தனை செய்து பார்க்கிறோம். தெய்வ சேக்கிழார் இந்த சமூகத்தை பார்க்கிறார். அவருடைய காலத்தில் ஜாதிகள் அழிந்து விட்டது, ஜாதி கொடுமைகளும் அழிந்து விட்டன. இன்றைய சூழ்நிலையை பார்த்தால் அந்த இடத்திலே மதங்கள் ஆக்கிரமித்திருக்கின்றன. தந்தை பெரியாரிடத்திலே ஒரு கருத்து கேட்டார்கள், மதம் கொடுமையானதா சாதி கொடுமையானதா? நாம் இதெல்லாம் சிந்திக்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிட்டார், மதம் கொடுமை அல்ல, சாதிதான் கொடுமையானது. காரணம், நீங்கள் மதம் மாறிக்கொள்ளலாம், ஆனால் சாதி மாற முடியாது. ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதிக்கு நீங்கள் மாறுதல் முடியாது. ஆனால் இன்றைக்கு மதம் மாறிவிட முடியும். ஆனால் நம்முடைய பெரிய புராணம் எதை மாற முடியாது என்று சொன்னதோ அதை மாற்றி காட்டுகிறது. என்ன காரணம்? ஆதி திராவிடர் முதல் ஆதி சைவர்கள் வரை திருக்கோயிலிலே வணங்கத்தக்கவர்களாக வாழ்கிறார்கள் என்றால் ஜாதியை கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்ற பொழுது மொழி கடந்து வாழ்கிற மனிதர்களை பற்றி பெரிய புராணம் பேசியதால் தான் அது புனிதர் பேரவை. இந்த புனிதர் என்பது நம் சமயத்தில் மட்டுமல்ல, எல்லா சமயத்திலும் புனிதர். அதிலே புனிதர் பட்டமாக கருதப்படுகிறது. நம் சமயத்திலே அது வாழ்வாக கருதப்படுகிறது. அதனால்தான் தெய்வ சேக்கிழார் தேவார இன்பத்தை நுகர்ந்து தான் துய்த்து பிறருக்கும் தரக்கூடிய சைவர்கள் என்பதனாலே பொதிநலன் நுகர் தரு புனிதர் பேரவை என்று சொன்னார். தான் நுகர்ந்தார்கள் இந்த ஆறு பேரும், இந்த ஆறு அணி தான் நுகர்ந்தார்கள். பெரிய புராணத்தை நுகர்ந்ததை உங்களிடத்திலே கொடுத்தார்கள், அற்புதமாக கொடுத்தார்கள். மங்கையர்க்கரசி என்ற ஒரு தனிப்பெண், சோழ நாட்டில் இருந்த பெண், தன் நாட்டை ஜெயித்த மன்னனோடு செல்கிறார். அங்கே சமணம் தழைக்கிறது, சைவம் தழைக்க வேண்டுமே, நம்பிக்கை இல்லையே, தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தார் என்று அற்புதமாக வைத்தார்கள். சிந்திக்கும் பொழுது தெய்வ சேக்கிழார் பெருமான் நம்பிக்கையை ஊட்டுவதற்காக மட்டும்தான் பாடினாரா? இந்த நாயன்மார்கள் வாழ்க்கை அப்படியே பாருங்க. அதை அழகாக மதிவாணன் அவர்கள் சொன்னார், உங்களுக்கு மேலே ஒரு தெய்வம் இருக்கிறது என்ற உணர்வு இருக்க வேண்டும். இன்றைக்கு அரசியல் உலகம் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஆன்மீக உலகமும் உங்களுக்கு தெரியும். ஆன்மீக உலகம் என்பது அரசியல் உலகத்தை விட போட்டி அதிகமாகிவிட்டது. அரசியல் உலகமும் சரி, ஆன்மீக உலகமும் சரி, தனக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை உணராத கூட்டம் அதிகமாகிவிட்டது. அதை கண்ட தெய்வ சேக்கிழார் தான் அரசனை நெறிப்படுத்துகிற பொழுது ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், அதிகாரத்தில் இருந்தால் அதனுடைய பலன் எப்படி இருக்கும், முதல் மந்திரி சொல்லணும். அது அருமையா சொன்னாங்க. சொல்லாத மந்திரிகள் படுமுட்டாள்கள் என்பதை கபிலர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒன்றை சொல்ல வேண்டும், சரியான நேரத்தில் அரசனுக்கு வழிகாட்ட வேண்டும். அப்படி வழிகாட்டினார் தெய்வ சேக்கிழார் என்றால் அந்த அரசனுக்கு மட்டுமல்ல, இனி வரக்கூடிய சமுதாயத்திற்கும் இதுதான் வழி என்று சொன்னார். என்ன வழி? ஒன்றை நான் செய்கிறேன், இதை நான் செய்கிறேன் என்று நினைத்தால் ஒரு முனைப்பு வரும், ஒரு ஆணவம் வரும், ஒரு அகங்காரம் வரும். நம்முடைய திருக்கோயில்ல ஏன் பிரசாதத்தை கொடுத்தாங்க? நான் இவருக்கு சாப்பாடு போட்டேன் என்று சொன்னால் ஆணவம் வரும். என் வீட்டில் இவர் சாப்பிட்டார், ஐஏஎஸ் ஆனார் என்றால் அவருக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். ஐந்து மூட்டை அரிசி திருக்கோயிலுக்கு கொடுத்தேன், வந்த அடியார்கள் எல்லாம் உணவுண்டு பிரசாதம் கிடைத்தது என்றார்கள். கொடுத்தவர்களுக்கும் ஆணவம் இல்லை, உண்டு சென்றவர்களுக்கும் ஆணவம் தாழ்வு மனப்பான்மை இல்லை. நம்முடைய சமயம் அந்த உணர்வுகளை தூய்மைப்படுத்தியது. அதனால்தான் எந்த ஒரு செயலையும் நாயன்மார்கள் வாழ்க்கையில நீங்கள் உற்று நோக்கினால் இவர்கள் சொன்ன செய்திகள் எல்லாமே சிவபெருமானை மையப்படுத்துகிறார்கள். ரொம்ப அருமையா பழனி சுவாமிநாதன் அவர்கள் குறிப்பிட்டார் பூம்பாவை வரலாறு. மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் என்ன சொல்கிறார் தெய்வ சேக்கிழார்? மதிசூடு மன்னலார்தம் அடியாரை அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டாறுதல். இந்த விழா அழகை பார்க்கணுமே, திருக்கோயில் அலங்காரங்களை பார்க்கணுமே, நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் அலங்காரம் செய்வதை அற்புதமான கண்களால் காண வேண்டுமே.
இதையெல்லாம் காணாமல் போகிறாயே பூம்பாவாய் என்று ஞானசம்பந்த பெருமான் பன்னிரண்டு மாதங்களும் சைவ திருக்கோயில்களில் நடைபெறுகிற விழாக்களை சொல்கிற பொழுது தமிழகத்து வரலாற்றை பதிவு செய்கிறார். தைப்பூசம் காணாது போதியோ பூம்பாவாய். யாரு? கடவுளை சார்ந்த வாழ்க்கையை சொல்கிறார். கடவுளை வார்த்த வாழ்க்கையை சொல்கிறார். என்ன காரணம்? இந்த மண்ணின் வரலாறு திருமுறைகளில் இருக்கிறது. இந்த மண்ணின் வளம் திருமுறைகளில் இருக்கிறது. இந்த திருமுறை நமக்கு என்ன சொல்லித் தருகிறது என்பதுதான் பெரிய புராணத்தை ஒட்டி பார்க்கிற பொழுது தெய்வம் சார்ந்த வாழ்க்கை, நம்மை சார்ந்த வாழ்க்கை. நீங்க நம்பிக்கை என்று சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள், நமக்குடைய ஜாதி பலம், நமக்கு இருக்கக்கூடிய மத பலம், நமக்கு இருக்கக்கூடிய பின்பலம், இதை பற்றி நம்பிக்கையோடு வாழ்கிற வாழ்க்கை உண்டு. ஆனால் இதெல்லாம் நமக்கு பயன்படாது. இறைபலம் மட்டுமே நமக்கு பயன்படும் என்பதை நம்பியவர்கள் தான் நாயன்மார்கள். ஒரு உதாரணம் சொல்றேன். நாவுக்கரச பெருமான் அப்பூதியடிகளாருடைய மகன் உயிர் போயிடுச்சு. உயிர் போய் பணத்தை வைத்துக் கொண்டாய் எனக்கு உணவு, இது கூடாது ஐயா என்று சொல்லி கொண்டு வந்து சன்னதி முன்பாக போடுகிறார். அப்பொழுது திருமுறை பாடுகிறார். திருமுறை பாடுகிறார். இறைவன் அருளால் உயிர் பெறுகிறார். இப்ப எல்லோரும் நாவுக்கரச பெருமானை வணங்குகிறார்கள். நாவுக்கரசர் சொன்னார், என்னை வணங்காதீர்கள், என்னை வணங்காதீர்கள், இதற்கு உயிர் கொடுத்தவன் உள்ளே இருக்கிறான் நாகநாத பெருமான். இந்த உயிர் கொடுத்தாலும் திரும்ப போகும். அதனால்தான் ஆவிதீர் சவத்தை நோக்கி அன்னாளார் அருளும் வண்ணம் பாவிசை பதிகம் பாடினார் என்று சொன்னார். இது ஆவிதீர் சவம். இப்ப உயிர் கொடுக்கலாம், ஆனால் உயிர் போயிடும். அப்பர் பெருமானே கொடுத்த உயிர் என்பதற்காக உயிர் இருக்காது, ஆண்டவனே அருளியது. ஆவிநீர் சவம். ஆனால் அண்ணலார் அருளும் வண்ணம் பாவிசை பதிகம் பாடினார் என்றால் நாமார்க்கும் குடியல்லோம் என்று சொன்ன ஞான நாவுக்கரசர், நான் என்றும் மீளா அடிமையாக அவர் சேவடியனையே குறுகினோமே என்று சொல்கிற பொழுது, உன் திருவடியை அணுகினால் தான் நான் மார்க்கும் குடியல்லோம். நான் யாருக்கும் குடியல்ல. யாருக்கு நான் அடிமை? பரிபூரணனுக்கே நான் அடிமை. அதனால் எனக்கு இந்த பெருமையை அடியார் உலகம் கொடுக்கலாம். அப்பூதியடிகளாருடைய பையன் மூத்த திருநாவுக்கரசுக்கு நான் தான் உயிர் கொடுத்தேன் என்று. ஆனால் இதற்கு உயிர் கொடுத்தது எம்பெருமான் அல்லவா, நாகநாதர் அல்லவா? எனவே அவரை நோக்கி வணங்குங்கள் என்று நம்மை எல்லாம் பெருமானை நோக்கி செலுத்தியவர்கள் தான் நாயன்மார்கள். அப்ப நாம் என்ன, யாரை சார்கிறோமோ அவர்களை சார்ந்து வாழ்ந்துருவோம். கோயிலுக்கு வருகிறோம் என்று கிளம்புவோம். இடையில ஒரு நண்பர் வருவார், கும்பகோணம் போவோமே பார், வண்டியில தானே கூப்பிடுறாருன்னு ஏறி உட்காந்து போயிடுவோம். நாம் அவரை சார்ந்த கும்பகோணம் போறோம்.
ஆனால் இடையில ஒரு அடியார் வருகிறார், கோயிலுக்கு போவோம், இன்றைக்கு சேக்கிழார் என்ற புலவர்கள் பேசுகிறார்கள் கேட்போம் என அடியாரை சார்ந்தால் கோயிலுக்கு வருகிறார். அப்ப உயிரின் இயல்பு எதனை சார்கிறதோ அதன் தன்மையாகிறது என்பதை தான் அருமையாக சைவ சித்தாந்தம் சொன்னது. நம்முடைய நாயன்மார்கள் யார்? இந்த உலக இன்பங்களை அனுபவிக்கிற உடலோடு வாழ்கிற உணர்வுகளை சொன்னவர்கள் அல்ல. இறைவனோடு இரண்டர கலந்த பிறகு உள்ளிருந்து இறைவன் உணர்த்தியதை உலகத்திற்கு உணர்த்தியவர்கள். அதனால்தான் அவர்களுடைய வாக்கு பசுவாக்கல்ல, பதிவாக்கு என்று நம்முடைய பெரியவர்கள் பதிவு செய்தார்கள். இப்ப தெய்வ சேக்கிழார் என்றை கொண்டாடுகிறோமே, ஒரு இலக்கியம், ஒரு சங்க இலக்கிய பாடலை பாடியிருந்தால் புத்தகங்களில் பதுங்கி கிடப்பார். அவர் போற்றப்படுகிறார் என்பதற்கு என்ன காரணம்? இறைவன் அவர் உள்ளிருந்து அவரை இயக்கி ஒரு மிகப்பெரிய காப்பியத்தை நமக்கு கொடுத்து இவர்களைப் போல் வாழ் என்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள் என்றால் நம்பிக்கையுடைய வாழ்க்கை தேவை, அது மறுக்கப்படவில்லை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் ஒரு உயிரோட்டமாக கடவுளை சார்ந்த வாழ்க்கை தான் நாம் தவறு செய்யாமல் நம்மை நெறிப்படுத்தக்கூடியது என்பதனால்தான் திருவள்ளுவர் கூட தொடங்குகிற பொழுது கடவுள் வாழ்த்து சொல்லி தொடங்கினார். எனவேதான் தானடைந்த உறுதியை சார வேண்டும் என்றால் தேனடைந்த மலர்பாதங்கள் வரதற் பொற்றால் தொழ வேண்டும் என்பதுதான் தெய்வ சேக்கிழாருடைய தீர்ப்பு என்பதால் அந்த தீர்ப்பை ஒட்டி கடவுளை சார்ந்த வாழ்க்கையை இந்த உலகம் என்றைக்கு தொடங்குகிறதோ அன்றைக்கு தான் அவர்கள் தன்னம்பிக்கை கூட இந்த சமூகத்திற்கு பயன் தரும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கும் இருந்து கேட்ட பெரியோர்களுடைய திருவடிகளுக்கும் சேக்கிழார் மன்ற தலைவர், ஆதிவார வழிபாட்டு தலைவர் அவர்கள், இன்றைய நூல் வெளியீட்டிற்கு வருகை தந்த ஆறுமுகம் அண்ணா, பி இந்திரஜித் அண்ணா அவர்கள், இன்றைய மெய்யன்பர்கள் எல்லாம் இருந்து நம்ம ஊர் புலவர் பெருமக்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது இத்தனை நாள் இல்லாத கூட்டம் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் புலவர்கள் கைத்தட்டுவார்கள். என்ன காரணம்னா அவங்க பேச்சை கேட்கறதுக்காக இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருந்தது. அவர்களெல்லாம் வணங்கி இன்றைய இரவு அன்னம்பாளிப்பு தருகிற பன்னிரு திருமுறை மன்ற தலைவர் பி எஸ் எஸ் ஜெயராமன் அவர்கள் மற்றும் நம்முடைய திருக்கோயில் பணியாளர்கள், திருக்கோயில் வழிபாட்டு மன்றங்கள், இவர்களெல்லாம் நம்முடைய சேக்கிழார் மன்ற புலவர்களோடு ஒருங்கிணைத்து இந்த திருக்கோயில் வழிபாட்டை மன்ற விழாவை மிக அற்புதமாக செயல்படுத்துகிறார்கள். அந்த திருக்கோயில் பணியாளர்கள், திருப்பாத தூக்கிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்வதற்காக நன்றியுரை சொல்ல அன்பு சகோதரர் ரே பிரகாசம் அவர்களை அழைத்து இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.